வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். கமல்ஹாசன் MP.யின் பிறந்த நாள் எஸ் டி மோகன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் கண் பரிசோதனை, பொது மருத்துவ முகாம் மற்றும் அன்னதானம். மக்கள் நீதி மையம் நிறுவனர் டாக்டர் கமல்ஹாசன் MP.யின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருவொற்றியூர் வடக்கு மாட வீதியில் அமைந்துள்ள மக்கள் நீதி மையம் அலுவலகத்தில் திருவள்ளூர் வடக்கு மத்திய மாவட்ட செயலாளர் எஸ் டி மோகன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் எம் என் கண் மருத்துவமனை மற்றும் காவேரி மருத்துவமனையுடன் இணைந்து கண் பரிசோதனை முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை மண்டல செயலாளர் மயில் வாகனம் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்து மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டார். எம் என் கண் மருத்துவமனை திவாகர் ஒருங்கிணைப்பில் டாக்டர்கள் நிஷா பானு, யோகா தர்சினி தலைமையில் செவிலியர்களுடன் பொதுமக்களுக்கு கண் பரிசோதனை செய்தனர். காவேரி மருத்துவமனை மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ் பிரியன்குமார் ஒருங்கிணைப்பில் டாக்டர் ராஜேஷுடன் செவிலியர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பிபி, சுகர், ஹைட்டு, வெயிட் மற்றும் இசிஜியுடன் பொது மருத்துவ பரிசோதனைகள் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் கவுஸ் பாசா, நகர செயலாளர் மோகனசுந்தரி, மாவட்ட அமைப்பாளர் டேவிட் ஜெயராஜ், வட்ட செயலாளர்கள் சித்ரா, சரளா, கமலக்கண்ணன், அருள் ஆகியோருடன் முகமது பாஷா, ஸ்டீபன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள்.